ஆலயங்கள் என்பது இந்துக்கள் தன்னுடைய சொந்த பணத்திலே கட்டியது. அதிலும் ராம ஜென்ம பூமி விசேஷமான ஒரு தன்மையுடையது. ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டிலே பாபருடைய ஆணையின் பேரில் மீர்பாகியால் இடிக்கப்பட்டது என்பது வரலாறு. தொடர்ந்து இந்து சமுதாயம் ஐநூறு ஆண்டு காலமாக போராடியது. மூன்று லட்சம் பேர் இதற்காக பலிதானமாகியுள்ளனர். அந்த ஆலயம் மீட்கப்பட்டு அரசுடைய ஒத்துழைப்பே இன்றி சமுதாயம் போராடியது. அது மாத்திரமல்ல, நீதிமன்றமும் தெளிவான தீர்ப்பு அடிப்படையில் இந்துக்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ராமருடைய சொந்த நிலம் அது, ராமருடைய பூமி அது. அந்த பூமியிலே பிரம்மாண்டமான ஆலயம் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி எழுப்ப உள்ளது. இது இந்துக்களுடைய எழுச்சியானது. மீட்கப்பட்ட வரலாறு என்பது வெறும் நாலு பேருடைய விஷயம் அல்ல, மாறாக முழு சமுதாயம், நாடு முழுவதும் உள்ள முழு இந்து சமுதாயமும் போராடி பெற்ற ஒரு நிகழ்வு இது. இந்த நிகழ்வை நாடு முழுவதும் கண்டுகளிக்க வேண்டும் மட்டுமல்ல, ஒரு தீபாவளி போன்று திருக்கார்த்திகை போன்று கொண்டாடும் என்ற மனநிலையோடு தான் மக்கள் இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் அனைத்து பல மாநில அரசாங்கங்கள், மாநில அரசுகள் விடுமுறையும் அறிவித்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தின் அருகாமையில் இருக்கின்ற கர்நாடக அரசு ஆலயங்களிலே மதிய பூஜை என்பது அரசு செலவிலே செய்ய வேண்டும் என்று ஆணையிட்டுள்ளது. அதே போன்று பக்கத்தில் இருக்கின்ற அரசானது பாண்டிச்சேரி ஒரு நாள் விடுமுறையும் அறிவித்துள்ளது. தமிழக அரசு ஹிந்து விரோத அரசாக இருக்கலாம், ஆட்சி செய்வர் இந்து இந்துக்களுக்கு விரோதமான அதனுடைய கொள்கை சம்பந்தப்பட்ட தனிப்பட்ட விஷயமானது. அரசு என்பது இந்துக்களுடைய அரசு. அது அங்கே இருக்கின்ற மெஜாரிட்டி, அது அதிகபட்ச ஒரு சமுதாயம் என்பது இந்துக்களுடைய சமுதாயம். அது கோவிலுடைய இந்துக்கள் சொந்தமான ஆலயம், அது அரசுடைய ஆலயம் அல்ல. அரசு அவனுடைய ஹெச்ஆர்என்சி என்பது இந்து அறநிலையத்துறை என்பது நேற்று வந்தது. ஆலயம் பல ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்திருக்கின்றது, நீடித்திருக்கின்றது, நாளையும் இருக்கும். அந்த ஆலய வழிபாட்டிலே அரசு தலையிடுவது கண்டனத்துக்குரியது. ஆகவே விசுவ ஹிந்து பரிஷத் இந்த ஆலயத்தில் வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அனைத்து ஆலயங்களிலும் விசேஷமாக பூஜை செய்ய வேண்டும். அது மாத்திரமல்ல, அன்று நடைபெற்ற காட்சிகளை மக்களும் கண்டுகளிக்க வேண்டும் என்று நாடு முழுவதும் விஸ்வ இந்து பரிஷத்தும் ஹிந்து அமைப்புகளும் மக்களுக்கு துண்டு பிரசுரங்கள் மூலமாகவும் அயோத்தியிலிருந்து அச்சடி மூலமாகவும் விநியோகம் செய்து பிரச்சாரம் செய்துள்ளோம். இது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், அது அரசியல் அல்ல.
ஆனால் தமிழக அரசு, அரசியல்வாதிகள் அரசியலாக இதை எண்ணிக்கொண்டு ஆலயத்தினுள் தன்னுடைய தலையிடுகிறார்கள். ஆலயம் இந்துக்களுக்கு சொந்தமானது, இந்துக்களுடையது. ஆகவே இது அரசு தலையீடு என்பது சரியான விஷயம் அல்ல. அதிகாரமும் இல்லை. அரசுக்கு ஆலயத்துக்குள் எந்த அதிகாரமும் கிடையாது. ஆகவே அறநிலையத்துறை என்பது நேர்மையோடு செயல்பட வேண்டும். இல்லையேல் நிச்சயமாக இந்த அறநிலையத்துறை ஆலயத்தை விட்டு வெளியேற வேண்டிய காலம் அதிக தூரம் இல்லை, அதிக காலம் இல்லை, வெளியேறியே தீரும். அந்த ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. அன்றைய இருபத்தி இரண்டாம் தேதி மதியம் வழிபாடு மட்டுமல்ல, தனியாருடைய பங்களிப்போடு கூட வழிபாடு செய்யக்கூடாது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதை உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். அனைத்து ஆலயங்களிலும் அரசு தன்னுடைய அறநிலையத்துறை மூலமாக விசேஷ வழிபாடு ஏற்பாடு செய்ய வேண்டும் மட்டுமல்ல, இந்த நிகழ்ச்சியும் அங்கே காண்பதற்குண்டான ஏற்பாடும் செய்ய வேண்டும். அதுதான் இங்குள்ள இந்துக்களுடையது. காரணம், இந்த ஆலயம் என்பது இந்துக்களுடைய வரிப்பணத்திலே, இந்துக்களுடைய சொந்த பணத்தை, உண்டியல் போட்ட பணத்திலே அங்கு அரசு அதிகாரிகளும் அங்குள்ள அமைச்சர் உட்பட அத்தனை பேர்களுக்கும் இவர்தான் இவருடைய பணத்திலே தின்று கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஆலயத்துக்கு விரோதமாக செயல்படக்கூடாது. கடைசியாக ஒரு விஷயம் நான் கூற விரும்புகிறேன். ராமருடைய விஷயத்தில் யாரெல்லாம் தலையிட்டார்களோ அவர் நீடித்திருந்ததாக வரலாறு இல்லை. அது ராஜீவ்காந்தியாக இருக்கலாம், அடுத்து வந்து எந்த அரசாக இருக்கலாம், சரி, உத்தரப்பிரதேச மாநிலத்திலே முலாயம் யாதவ் இருக்கலாம், இல்லை ராமர் இல்லை என்று சொன்ன கருணாநிதி அத்தனை பேரும் அகற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று நிச்சயமாக ராமருடைய விஷயத்திலே தலையிட்டால் இந்த அரசு கூட நிச்சயமாக அகலும். இது ராமருடைய பக்தருடைய ஒரு விசேஷமான தன்மை. இது அவள் பக்தியின் மூலம் நிச்சயமாக அகற்றப்படும். அந்த சூழ்நிலைக்கு காரணம் இந்த அரசு தான், இந்த அரசியல்வாதிகள் தான் காரணம் என்பதையும் கூறிக்கொள்கிறோம். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி தமிழகம் முழுவதும் பிரம்மாண்டமாக நடைபெறும். ஏனெனில் இது இந்து எழுச்சியினுடைய ஒரு திருநாள். இந்த திருநாளிலே ஆலயத்தினுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும். அது தலையிடுவதையும் அரசு தலையிடுவதை நிறுத்தி கொண்டு இந்துக்களுடைய முழு உரிமையும் அங்கே நிலைநாட்டப்பட வேண்டும். இதுவே எங்களுடைய விஸ்வ கோரிக்கை. ஆகவே அன்றைய தினம் விசேஷமாக நடைபெறும் என்பதை கூறிக்கொள்கிறோம். ஜெய் ஸ்ரீராம்.